MS Academy மாணவர்கள் வணக்கம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இந்த Final Results, அதாவது cut off provisional selected candidate list வந்து நம்ம பார்க்க போகிறோம். நேற்றே ரிசல்ட் வந்துருச்சு. நான் நேற்று எங்கள் அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆனால் தலை தோஷம்னால என்னால் வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இந்த ரிசல்ட் வந்து நம்ம வந்து ஆக்சுவலி ஜனவரி மந்த்தே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் ரொம்ப டிலேவாக வந்திருக்கு, 3 மந்த். பரவாயில்ல. ஆல்ரெடி வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுற நம்பிக்கை கொண்டு கிளியர் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள். கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருந்து கிளியர் ஆகாத வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ இல்லை ஆகவே இல்லை அப்படின்றவங்களுக்கு மேலும் உங்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டு தான் இருக்குது. அது குரூப் 4ஆக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாப் வந்து காத்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் முயற்சிகளை கைவிடாத வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதை நான் என்னோட அனுபவபூர்வமே பார்த்துருக்கேன். ஸோ வந்து முயற்சிகளை நம்ம கைவிட்டால் அது கிடைக்காது. அதாவது நீங்கள் நடுவில் கேப் விட்டு கேப் விட்டுலாம் படிச்சீங்கன்னா கிடைக்காது. கண்டினியூஸாக படிக்கணும். ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கண்டினியூஸாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இதை விட ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நல்லதொரு ஜாபும் கிடைக்கும். இதில் போனவங்களுக்கு அதனால கீழே இது இல்லை. பட் அவங்க அதாவது ஃபெயில் ஆனவங்க மேற்கொண்டு இன்னும் படிக்கணும். பாஸ் ஆனவங்களும் இன்னும் அதே ஒரு நல்ல உத்வேகத்தோட ஒரு பாசிட்டிவ் மைண்டோட படிக்கணும் ரெண்டு பேருமே, சரிங்களா? ஃபெயில் அண்ட் கிளியர் ஆனவங்க கிளியர் ஆகாத ரெண்டு பேருமே. ஸோ நல்லா உங்களுக்கு பாஸ் ஆனவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஃபெயில் ஆனவங்க, அதை செலக்ட் ஆகாதவங்களுக்கு மேலும் ஒரு ஜாப் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதாவது district judiciary login forget password கொடுத்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வச்சிருப்பீங்க, லாகின் ஐடி பாஸ்வேர்டெலாம் வச்சிருப்பீங்க, அதில் போடுங்க. ஃபர்கெட் பாஸ்வேர்டு எதுக்குன்னா நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா அதை பாஸ்வேர்டு வந்து ரெக்கவரி பண்ணுங்க, சரிங்களா? இதுலேயே வந்து மார்க் இருக்குது, இதுலேயே வந்து செலக்டட் லிஸ்ட்டும் வரும், சரிங்களா? செலக்டட் லிஸ்ட்டும் இந்த மாதிரி வரும், சரிங்களா? அரியலூர் இந்த மாதிரி ஒவ்வொரு கேண்டிடேட் என்ன நம்பரு, அப்படி அவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத ரிசல்ட்டும் வரும். நான் ஆல்ரெடி சொன்னேன், ப்ராக்டிக்கல் எக்ஸாம் போட்டதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நான் ப்ராக்டிக்கல்லாம் போட மாட்டேன். ஸோ செலக்ட் பண்ணவங்களுக்கு நம்ம ரிசல்ட் அப்போ பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம வந்து போஸ்ட் வைஸு மார்க்கோட selected candidate provision selected list இருக்குது. யாரெல்லாம் நான் மார்க் வந்து எவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படின்றத செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. கிளியர் ஆனவங்க ஒன் செகண்ட் நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு 2 தடவை 3 தடவை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபெயில் ஆச்சுன்னா உங்களோட செலெக்ஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஸோ சர்டிஃபிகேட் நல்லா பத்திரமா வச்சுக்கோங்க, கரெக்டாக கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்க, சரிங்களா? 2 தடவை 3 தடவை வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் நினச்சிருப்பீங்க ஒரு தடவை தான் பண்ணுவாங்கன்னு, அப்படிலாம் கிடையாது. திரும்ப ஜாயின் பண்ணும்போதும் வெரிஃபை பண்ணுவாங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. All the best friends. Clear ஆகாதவங்க திரும்ப படிங்க, ஒரு உத்வேகத்தோட படிங்க, கவலைப்படாதீங்க. தோல்விகளே படிக்கற்கள். Thank you friends.